ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போது நம்ம எப்படி சிக்கன் கிரேவி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து பேச்சுலர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறும் சிம்பிளாக செய்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து எப்பவுமே சிக்கன், மட்டனு, அதே மாதிரி மீன் எல்லாமே சட்டியில் தான் வைப்பேன். இப்போ சட்டியை வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் வந்து சோம்பு போட்டு தாளிச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பட்டை, லவங்கம், பிரியாணி இலை இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணதுக்கப்புறமா பொரிஞ்சதும் வெங்காயம் தக்காளி நான் ரெண்டு ரெண்டு வெங்காயம் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வெங்காயத்தை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வதக்கணும். இப்போ வந்து அந்த வெங்காயம் நான் வந்து பெரிய வெங்காயம் ஒரு சைஸும் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10லேருந்து 15 பல் வெங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம், இல்லை பெரிய வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்குன்றதுக்காக, சீக்கிரம் வதங்கணுன்றதுக்காக நான் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா தான் இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதே சமயம் ஒரு சைடில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, சீரகம் இதை வந்து நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுனால கீழே வந்து நல்லா ஒரு மாதிரி அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ரெண்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். வதக்கும் போது ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க, கிளறி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா அதையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காத அளவுக்கு தீயை விட்டுறக்கூடாது. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இன்னும் தேவை, குழம்பு இன்னும் கட்டியாக வேணும்னா தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம். சிக்கன் வந்து 1/2 kg வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கனையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்குது. கொதிச்சதுக்கப்புறம் கறி வெந்ததுக்கப்புறமா இந்த மிளகு சீரகம் வந்து நான் வறுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை வந்து பொடி பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க.
மிக்சிலையும் அரைச்சிக்கலாம், இல்லைன்னா இந்த அம்மிக்கல் மாதிரி இருக்கு இல்லையா, அதுலேயும் அரைச்சி அதில் கொட்டி அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அளவு வந்து சேமாக போட்டுறாதீங்க. மிளகு சீரகம் வந்து கம்மியாகவும் 1/2 டேபிள் ஸ்பூனும், சோம்பு அரை கூட வேணால் 1/4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சோம்பு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறமா கொத்தமல்லி தழை போட்டு சர்வ் பண்ணிவிடுங்க. இதாங்க சிம்பிளான சிக்கன் குழம்பு. பேச்சுலருக்கு ரொம்ப தேவைப்படும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாய்.